மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 60 நாட்கள் டிசம்பர் 31க்குள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். ஐந்தாம் இடம் சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது யோகத்தை தருகிறார். என்ன கேட்டாலும் அப்ரூவ் பண்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 12ஆம் இடம் என்பது ஜெயில் வாசம், 12ஆம் இடம் என்பது அபவாதம், 12ஆம் இடம் என்பது சிறை, 12ஆம் இடம் என்பது போலீஸ், பஞ்சாயத்து, இதெல்லாம். அப்போ ராகு இருக்கும்போது கட்ட பஞ்சாயத்து போன்ற வரட்டுமே என் புகழுக்கு அது போதாது, அந்த மாதிரி தான் வரட்டுமே என் புகழுக்கு அது போதாது. அவ்வளோதான் கிசு கிசுகள் வந்துச்சா? நிறையா வரும்னு எதிர்பார்த்தேன், எனக்கு இவ்வளோதான் புகழா, உருண்டு கிசு கிசு தான் வந்திருக்கு என்பதாக அதை சிரித்து விட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 60 நாட்கள் டிசம்பர் 31க்குள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் யாரு? மிஸ்டர் குரு பகவான். ராசிநாதனும் பத்துக்குடைய, அதாவது தொழில்காரகனுமாகப்பட்ட குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இந்த ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும் என்றால் யோகங்களை அள்ளித்திருக்கிறார். ஒரு வாழ்க்கையிலே ஒருத்தர் என்ன கேட்பாங்க, எனக்கு திருமண யோகம் இருக்கா, எனக்கு குழந்தை பிறக்கிற யோகம் இருக்கா, எனக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா, எதை கேட்டாலும் யோகம் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த யோகம்ங்கிற விஷயத்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து அள்ளித் தருகிறார். ஐந்தாம் இடம் சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது யோகத்தை தருகிறார். என்ன கேட்டாலும் அதை அப்ரூவ் பண்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு வார்த்தை உண்டு, சந்திரன் ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். சந்திரன் மட்டும்தான் உலகத்துல ராஜாவாக்கி அழகு பார்ப்பவன். அப்போ மீனராசிக்காரர்கள், நான் என்னுடைய வாழ்வின் இலக்குன்னு இதை வச்சிருந்தேன், நான் இதுதான் என்னோட வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்னு நீங்க எதை நினைச்சீங்களோ அதை டிசம்பர் 31 தேதிக்குள்ள அதை அப்ரூவ் பண்ணிடுவார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்க என்ன இலக்கா இருந்தாலும் சரி, நீங்க எந்த துறையாக இருந்தாலும் அது எந்த இலக்கா இருந்தாலும் அதுக்கு நிச்சயம் சாதித்து தருவார். அதுதான் இந்த குரு பகவானுடைய சிறப்பு. ஸோ இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானம். அப்ப குழந்தை பிறக்க போகுது. மீனராசிக்காரர்களுக்கு 200% குழந்தை பிறந்துடும்.
யாரெல்லாம் புத்திரஸ்தானத்திற்காக வருத்தப்படுகிற, குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும். ஐவிஎஃப் பண்ணலாம் தான் இருக்குது. ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நேச்சுரலாகவே குழந்தை பிறக்க நல்ல ஏதுவான ஒரு அமைப்பு ஏற்படும். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டத்தால் வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய ஒரு நிலை. நான் பாட்டுக்கு பண்ணிட்டு திடீர்னு எனக்கு ஒரு லக்கு சார், இந்த மாதிரி லைஃபே மாறிடுச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பெரிய லக்கு எனக்கு வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை என்பதெல்லாம் ஏற்படும். அப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய அந்த லக்கு, அந்த அதிர்ஷ்டம் இந்த டிசம்பர் 31க்குள் வந்துவிடும். அதே செவ்வாய் ரெண்டு கூடிய தனாதிபதியாகவும் இருப்பதால் இந்த நவம்பர் முழுக்க பணமழைக்கு ஒரு குறையும் இல்லை. ஸோ பணமழை, பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல எப்பொழுதுமே ஒரு ராசி நண்பர்களே, மீனராசிக்காரருக்கு இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் அவங்க காட்டில் மழை சூப்பராக வரும் காசு. பிப்ரவரி வரைக்கும் காட்டில் மழை. அதுக்கு அப்படியே மார்ச், ஏப்ரல், மேலனா ஒன்றுமே இருக்காது, காசே இருக்காது. ஏன்டா அப்படி ஆகிட்டுன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றுவார், சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருவார். இதில் மீனத்தில் எல்லாம் அந்த கோச்சார கிரகங்கள் முடிவு பண்ணுறது தான். அவ்வகையில் இப்போதைக்கு என்ன அப்படின்னா டிசம்பர் 31க்குள்ள நல்லா சம்பாதிச்சிருவீங்க. சம்பாதிப்பதற்கான ஒரு வழியை பிடிச்சிருவீங்க, இதான் வழி அப்படின்னு பிடிச்சிருவீங்க. அந்த வழியை பிடிச்சி டிராவல் பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்க வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. அப்போ அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பலன் என்ன? உங்களுடைய 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபம் அதிகரிக்கிறது. உங்களுடைய லாபம் என்பது அதிகரிக்கிறது. நீங்கள் ஒரு பொருளை 10 ரூபாய்க்கு இதுக்கு மேலே வந்து நம்ம 15 ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள் ராசியை பார்க்கிறார் குரு பகவான். உடம்புல ஏற்கனவே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் அமர்ந்திருந்து மீனராசிக்காரர்களை என்ன தொந்தரவு பண்றாருன்னா ஒரு அடிக்ஷனுக்குள்ள உள்ளாக்குவார். ஒரு பைத்தியம் மாதிரி இதே ஒரு வேலையா செய்ய வைப்பார். வேலை பார்த்தா வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஒர்க்கஹாலிக்னு பேர். ஒர்க்கே ஒரு ஆல்கஹாலிசம் மாதிரி, ஒர்க்கஹாலிக், ஆல்கஹாலிக் மாதிரி இது ஒர்க்கஹாலிக் ஆயிடுவாங்க. சில பேர் உண்மையிலேயே ஆல்கஹாலிக் ஆயிடுவாங்க. எது நீங்க அடிக்ஷனா, நல்ல பழக்கமோ கெட்ட பழக்கமோ அதுக்கு அடிக்ஷனா வச்சிருப்பார் இந்த சனி பகவான். அந்த சனியை குரு பார்த்து நல்வாழ்க்கை தருகிறார். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பணமழை கொட்ட போகிறது. லேண்டு வீடு வாங்க போறீங்க, அண்ட் ஆல்சோ கார் வாங்க போறீங்க, அண்ட் ஆல்சோ மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை தலைகீழாக மாறும். ஆனால் 12ஆம் இடத்து ராகு பழைய கேஸ், இதெல்லாம் பழைய பழைய கேஸோ அது எல்லாத்தையும் தோண்டி எடுத்துட்டு வந்து உங்கள் முன் நடக்க விடுவார். எப்படி விஸ்வாமித்திரர் புதைந்து போன விஷயங்கள்லாம் எந்திரிச்சு நடக்க விட்டாரோ அந்த மாதிரி பழைய விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் நடக்க விடுவார் இந்த ராகு பகவானை. 12ஆம் இடத்து ராகு பழைய கேஸெல்லாம் எடுத்து இப்போ நடமாட விடுவார். இதுக்கு பழைய கேஸ் ஆச்சு, இதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சே, இன்னும் என்ன சுற்றிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் இப்போ தான் வரும் வெளியே. ஏன்னா 12ஆம் இடம் என்பது ஜெயில் வாசம், 12ஆம் இடம் என்பது அபவாதம், 12ஆம் இடம் என்பது சிறை, 12ஆம் இடம் என்பது போலீஸ், பஞ்சாயத்து, இதெல்லாம். அப்போ ராகு இருக்கும்போது கட்ட பஞ்சாயத்து போன்றவை ஏற்படும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். லீகல் விஷயங்களில் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். காரணம் என்னவென்றால் இது நாள் வரைக்கும் குரு பகவான் இருந்தார், காப்பாற்றினார். இந்த டிசம்பர் 31க்குள்ளே ஏதேனும் ஒரு லீகல் கேஸ் வரும். அந்த லீகல் கேஸை ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து அவதூறு வரும், அவதூறு பிரச்சாரம், ஏதேனும் ஒருவரோடு ஒருவரை இணைத்து வைத்து சொல்கிறது, ஒருவரோடு ஒருத்தரை வந்து தப்பாக சொல்கிறது, இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடத்துல ராகுங்கிறது நிம்மதியற்ற தன்மை, அவதூறுகளை தருவார். ஒரு வார்த்தை என்னிடம் கேட்கும்போது நான் சொன்னது அதுதான். என்ன உங்களை பற்றி கிசுகிசுக்கள் வருகிறதாமே, வரட்டுமே, என் புகழுக்கு அது போதாது. அந்த மாதிரி தான், வரட்டுமே, என் புகழுக்கு அது போதாது. அவ்வளோதான் கிசுகிசுக்கள் வந்துச்சா? நிறையா வரும்னு எதிர்பார்த்தேன், எனக்கு இவ்வளோதான் புகழா, உருண்டு கிசுகிசு தான் வந்திருக்கு என்பதாக அதை சிரித்து விட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சுக்கிர பகவான் 3 8 குடைவர், அவரை குரு பார்த்து விடுகிறார். சனி பகவான் ஆயுள்காரகன், அவரை குரு பார்த்து விடுகிறார். இனி ஆயுசுக்கு கவலை இல்லை. ஆனால் 12ஆம் இடத்திலே குரு பகவான் ராகு அமர்ந்திருக்கும் பொழுது தேவையற்ற தீய பழக்கங்கள் மீண்டும் வர வாய்ப்பு இருக்கிறது. ஜெயில்வாசம், அபவாசம் போன்றவை இல்லீகலான விஷயங்கள் எதில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. சட்டத்துக்கு புறம்பான எதை தொட்டாலும் எலக்ட்ரிக் கம்பியை பிடிக்கிறது அதுவும் ஒன்று தான். சட்டத்துக்கு புறம்பான எதையும் நீங்கள் தொடக்கூடாது. 6ஆம் இடத்து கேது இப்பொழுது வரை உங்களுக்கு ஆபத்தை தந்து கொண்டிருக்கிறார். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். 6ஆம் இடம் என்பது சூரியன். சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கும்போது மூளை, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகள் திரும்ப வருவதற்கு, இருதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கிறார். அப்போது இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ ஏற்கனவே மூளை பிரச்சனை இருக்கிறவங்க நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், மூளையை டென்ஷன் பண்ணக்கூடாது. யாரெல்லாம் வந்து பத்திரமா தலையை பார்த்துக்கிறீங்களோ தப்பிக்கலாம். இல்லைன்னா இந்த சூரியன் ஆறு குடையவன், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சுதந்திரமாக செயல்படுவதால் என்ன ஏற்படும்? ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரும் அல்லது மூளையில் ப்ராப்ளம் வரும். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தேவை ஏற்படும், அவ்வளோதான். மற்றபடி நல்லா சம்பாதிப்பீங்க. தொழில் ஸ்ட்ராட்டஜிலாம் சூப்பராக வந்துடும். முக்கியமாக நிறைய அவதூறுகளை நீங்கள் செட்டில் பண்ண மாட்டீங்க, என்கவுண்டர் பண்ணுவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க. காரணம் என்னவென்றால் மீனராசிக்காரர்களுக்கு டைம் சூப்பராக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 பேரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அந்த விஷ்ணுமாயா ஹோமங்களை ஒரு தடவை பாருங்க.
அதுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செஞ்சு தரணும்னா நீங்கள் புக் பண்ணி நீங்கள் அந்த பூஜைகளை செய்து கொள்ளலாம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.